வணக்கம் நேயர்களே, இன்று நாம் காணப்போகும் ஒரு ஆன்மீக தகவல் தேவதாசிகள் மறைக்கப்பட்ட வரலாறு. தேவதாசி என்ற வார்த்தை அவ்வப்பொழுது சர்ச்சையை ஏற்படுத்தி கொண்டுதான் இருக்கிறது. எனவே தேவதாசி என்று அழைக்கப்படுபவர் யார், அவர்கள் எப்படி உருவானார்கள், அந்த வரலாற்றின் கரு எங்கு உற்பத்தியானது என்பதை பற்றித்தான் நாம் இன்று காணப்போகிறோம். தேவதாசி என்பது வடமொழி சொல் என்கிறார்கள். கிபி 6ஆம் நூற்றாண்டில்தான் இந்த தேவதாசி முறை புழக்கத்தில் இருந்தது என்றும் சிலர் கூறினாலும், சிந்து சமவெளி நாகரிகத்திலும் அதற்கு முந்தைய வேத காலத்திலும் கூட இந்த பழக்கமோ நடைமுறையில் இருந்தது என்று ஆய்வுகளோ நிரூபிக்கப்பட்டுள்ளது. ஆலயங்களில் இசை, நடனம் உள்ளிட்ட கலைகளின் வழியாக சேவை ஆற்றியவர்கள்தான் தேவதாசிகள் என்று அழைக்கப்பட்டனர். சமூகத்தில் உயர்ந்த நிலையில் வைக்கப்பட்டிருந்த பெண்கள் ஒரு பகுதி ஆண்களால் பாலியல் பொருட்களாக ஆக்கப்பட்டனர் என்கிறது வரலாறு. ஆரியர்களின் ரிக்வேதத்திலும் கூட நடனமாதுகள் பற்றிய குறிப்புகளோ உள்ளது. உஷா என்ற ஆடல் அரசியை ரிக்வேதமோ வர்ணிக்கிறது. அதற்கு பின்பு வந்த புராணங்களிலும் இந்த நடனமாது கதாபாத்திரமோ வருகிறது. தேவதாசி என்ற வார்த்தையோ பலவிதமாக பயன்படுகிறது. ஆந்திராவில் மாதங்கி என்றும், விலாசினி என்றும், கொங்கினியில் நாயகி என்றும், மராட்டியத்தில் பாசவி என்றும், கர்நாடகாவில் சூலி சாணி எனவும், ஒடிசாவில் மக எனவும், உத்தரப்பிரதேசத்தில் பாலினி எனவும் தேவதாசிகளை அழைக்கின்றனர். சங்ககால இலக்கியங்களில் கலையறிந்த பெண்களை பதியிலாள், மாணிக்கம், தளிச்சேரி, பெண்டுகள் என்று அழைக்கப்படுகின்றனர். இந்த வார்த்தைகளின் அர்த்தமானது எல்லா வகையிலும் அந்த பெண்களை பெருமைப்படுத்துவதாகவே இருப்பதாக அறிஞர்களோ கூறியுள்ளனர். சைவம் மற்றும் வைணவ மதங்களில் உள்ள ஆகமங்கள் இத்தகைய பெண்களை ருத்ர கன்னிகைகள் என்று குறிப்பிடுகின்றன. இவர்கள் உடலாலும் மனதாலும் தூய்மையானவர்கள், சொல் மற்றும் செயலில் அறிவு மற்றும் பொறுமை உடையவர்கள், தோற்றத்தில் இளமையும் மென்மையும் உடையவர்கள் என்று தெரிவிக்கப்படுகிறது. சைவ சமய குரவர்களில் முதன்மையான திருநாவுக்கரசரும் தேவதாசிகளை போற்றி பாடுகிறார். சுந்தரமூர்த்தி நாயனாரின் காதல் மனைவி பரவை நாச்சியாரோ ஒரு தேவதாசி என்கிறார்கள். இவர்கள் இருவரின் காதலுக்கு சிவபெருமானே தூது சென்றதாக புராணங்களோ கூறுகிறது. தேவதாசிகளின் உயர்ந்த நிலைக்கு இதுவே சான்று. தேவதாசிகளாக தேர்ந்தெடுக்கும் பெண் வேறு எந்த ஒரு ஆடவனுடனும் உறவு வைத்திராத தூய்மை வாய்ந்தவளாக இருக்க வேண்டும். பின்பு அவளுக்கு ஆடல், பாடல், அலங்காரம் உட்பட பல்வேறு கலைகளில் வளர்ப்பு தாயாரால், அதாவது மற்றொரு தேவதாசியால் பயிற்சி அளிக்கப்படும். தக்க காலம் வந்த பிறகு அவளோ ஜெகநாதருக்கோ மணமுடிக்கப்படுவாள். மணப்பெண்ணாக அலங்கரிக்கப்பட்டு பொட்டு கட்டுதல் என்று அழைக்கப்படும் இந்த நிகழ்ச்சி தேவதாசியின் வாழ்க்கையில் மிக முக்கிய நிகழ்வு. அவள் இறக்கும் பொழுது மணப்பெண்ணாக அலங்கரிக்கப்பட்டே எரியூட்டவும் படுவாள்.
தேவதாசிகள் இரண்டு வகையாக இருக்கிறார்கள். முதல் வகை பதியிலார் என்று அழைக்கப்படுகிறார்கள். இவர்கள் யாரையும் கணவனாக ஏற்காமல் இறைவனை மட்டுமே மனதில் நினைத்து வாழ்க்கை நடத்துபவர்கள். இவர்களுக்கு நித்திய சுமங்கலி என்ற பெயர் உண்டு. இரண்டாவது வகையினர் ருத்ர கன்னிகைகள் என்று அழைக்கப்படுவர். இவர்கள் இறைவனின் சந்நிதியில் நாட்டியம் ஆடினாலும் தன்னுடைய மனம் கவர்ந்த கணவன் ஒருவரோடு இல்லறம் நடத்தினார்கள். கணவனோடு வாழ்ந்தாலும் கணவன் இல்லாமல் வாழ்ந்தாலும் இவர்களோ மிகவும் ஒழுக்கமான வாழ்க்கையை நடத்தினார்கள். ஆனால் பிற்கால சமூகமே இவர்களை வேறு பாதைக்கு மாற்றியது என்கிறார்கள். ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்தவர்களையே இப்பொழுது தேவதாசி பரம்பரையினர் என்று கூறப்படுகிறது. ஆனால் அது உண்மையல்ல. பல்வேறு ஜாதியை சேர்ந்த பெண்களும் தேவதாசிகளாக இருந்திருக்கிறார்கள் என்று ஆதாரங்களோ சொல்கிறது. ஆதி சமூகத்தில் குடும்பத்தில் மூத்த பெண்ணாக பிறக்கும் குழந்தையை கோவிலுக்கு அர்ப்பணித்து விடும் பழக்கமோ இருந்திருக்கிறது. இந்த பழக்கம் ஜாதி வித்தியாசம் இல்லாமல் எல்லா மக்களிடத்தும் இருந்ததாகவும் கூறுகின்றனர். தேவதாசி பரம்பரையினர் எண்ணிக்கை அதிகரித்ததால் தங்களை ஒரு சமுதாயமாக அறிவித்துக் கொண்டதாகவும் கருதலாம். ஆலயங்களில் தேவதாசிகள் கடமையோ புனிதமாக கருதப்பட்டது. காலை மாலை உச்சிக்கால பூஜைகளில் இறைவனின் முன்பு நாட்டியாஞ்சலி செய்வது இவர்களுடைய பணி. அர்த்த ஜாம பூஜைக்கு பிறகு மூர்த்தியை பள்ளியறைக்கு எடுத்துச் செல்லும் பொழுது லாலி ஊஞ்சல், திருத்தாள், அடைப்பு பாடல்கள் பாட வேண்டும். ஒரு ஆலயத்தில் பல தேவதாசிகள் இருந்தால் முறை வைத்து பணி செய்தார்கள். ஆடல் பாடல் தெரியாத தேவதாசிகளோ மாலை தொடுத்தல், பூஜை பாத்திரங்களை சுத்தப்படுத்துதல் போன்ற பணிகளை செய்தார்கள். சுமார் 90 ஆண்டுகளுக்கு முன்பு வரை பட்டர்களைப் போலவே தேவதாசிகளும் கருவறை வரை சென்று வந்தனர். இதற்கான ஆதாரங்களோ திருச்செந்தூர் முருகன் ஆலயத்திலும் திருவாரூர் தியாகராஜர் ஆலயத்திலும் இருப்பதாக கூறப்படுகிறது. புத்த சமண துறவிகளின் பள்ளிகளிலும் தேவதாசிகளோ பணிபுரிந்துள்ளனர். புத்தரே கூட இறுதி காலத்தில் அமிராபாலி என்ற தேவதாசியிடம் மாந்தோப்பு ஒன்றை தானமாக பெற்று சங்கம் நிறுவ பயன்படுத்தியதாக யுவான் சுவாங் குறிப்புகளில் உள்ளது. வரலாற்றில் பல தேவதாசிகள் பொது தொண்டுகளோ சிறப்பாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஒரு ஆலயத்தில் பணிபுரியும் தேவதாசியோ இறந்துவிட்டால் அவளுடைய உடலை ஆலய மூர்த்திக்கு போர்த்தப்படும் அந்த புனித ஆடையை போர்த்திதான் எடுத்துச் செல்வார்கள். அன்று முழுவதும் ஆலய வழிபாடோ நிறுத்தப்படும். மயானத்திற்கு எடுத்துச் செல்லப்படுவதற்கு முன்பு ஆலயத்தின் ராஜகோபுரத்தின் முன்பு சிறிது நேரம் ஊர்வலமோ நிறுத்தப்படும். தேவதாசிகள் ஒழுக்கமற்றவர்களாக இருந்திருந்தால் இத்தகைய மரியாதைக்கு அன்றைய சமூகம் ஒப்புக்கொண்டிருக்குமா? ஊர்வலம் சென்று திரும்பும் உற்சவ மூர்த்திக்கு கண் திருஷ்டி கழிக்கும் உரிமை தேவதாசிகளுக்கோ வழங்கப்பட்டது. சிலப்பதிகாரத்தில் மாதவியின் நேர்மை திறன், அவளுடைய மகள் மணிமேகலையின் துறவரம் போன்றவை சிறப்பு மிகுந்தவையாகும். இவ்வளவு சிறப்பு வாய்ந்த தேவதாசி முறை பின்பு ஏன் அவமான சின்னமானது? தேவதாசி பரம்பரையில் ஒழுக்கக்கேடு திடீரென்று வந்துவிடவில்லை. ஆதியில் மூத்த மகளை தேவதாசியாக நேர்ந்துவிடும் பழக்கம் இருந்தது. ஆனால் பிற்காலத்தில் சற்று வசதி வந்த பிறகு மூத்த மகளை தேவதாசியாக விரும்பாத சிலரோ வேறு ஒரு பெண்ணை விலைக்கு வாங்கி தேவதாசியாக நேர்ந்துவிடும் பழக்கம் தொடங்கியது. இப்படிப்பட்ட குறுக்கு புத்திகளுக்கு வளைந்து கொடுக்கின்ற வகையில் அன்றைக்கும் சட்டமும் சமூக வழக்கமும் மாறிப்போனது. வசதியற்ற பெண்ணை விலைக்கு வாங்கலாம் என்ற நிலையோ உருவானது. இறைவன் முன்பு மட்டுமே நடனமாட வேண்டிய தேவதாசி அரசன் முன்பும் ஆடலாம் என்ற நிலை எளிதாக அறிமுகமாகிவிட்டது. ராஜாதிராஜ சோழனின் காலத்தில் 1174 பணக்கார வாணிகர்கள் 4 ஏழை பெண்களை 700 தங்க காசுகளுக்கு வாங்கி திருவலங்காடு கோவிலுக்கு அர்ப்பணம் செய்ததாக கல்வெட்டுக்களில் இருக்கிறது. நாளடைவில் அரசர்களும் அவர்களுக்கு கீழான சிற்றரசர்களும் ஜமீன்தார்களும் பண்ணையார்களும் பற்பல தேவதாசிகளை தங்களுடைய ஆசை நாயகிகளாக வைத்துக் கொண்டனர். அதுவே அவர்களுடைய பணச்செருக்கின் அடையாளமாக கருதப்படும் நிலையும் உருவானது. பக்தியையும் பரதத்தையும் இசையும் வளர்த்த தேவதாசிகளை நில உடைமையாளர்கள் ஆதிக்கம் நிறைந்த பகுதிகளில் பாலியல் தொழிலுக்கு வலுக்கட்டாயமாக ஈடுபடுத்தினர். அவர்களுக்கு பிறக்கும் குழந்தைகள் அவமான சின்னமாக கருதப்பட்டனர். பணக்கார வீடுகளில் விருந்தினர்களை சந்தோஷப்படுத்தவே பல ஏழை பெண்கள் பாலியல் கொத்தடிமைகளாகவும் மாற்றப்பட்டனர். மனிதர்களின் வக்ர புத்தியால் தெய்வீகமாக கருதப்பட்ட தேவதாசிகளின் நிலைமையோ அவமானகரமாக நிலைக்கு தள்ளப்பட்டது. வயதான தேவதாசிகள் பிச்சை எடுத்து பிழைக்க வேண்டிய நிலையும் ஏற்பட்டது. கிபி 1230இலிருந்து 40ற்கு இடைப்பட்ட காலத்தில் இப்பொழுது மகாராஷ்டிரா என்று அழைக்கப்படும் நிலத்தை ஆண்ட மன்னன் ராகவாச்சாரியார் தன்னுடைய குறிப்புகளில் தேவதாசிகள் என்று குறிப்பிட்டுள்ள தகவல்தான் தேவதாசிகளின் தொடக்க காலமாக கருதப்பட்டு வருகிறது. தேவதாசி என்ற இந்த பெயர் முதன் முதலில் காளிதாஸ் எழுதிய மேகதூத் என்ற படைப்பில்தான் குறிப்பிடப்பட்டிருந்தது. தேவரடியார்கள் என்ற பெயரின் பொருளானது தேவர், அதாவது இறைவன் கூட்டல் அடியவர், அடியவர் என்றால் சேவகர்கள், அதாவது இறைவனுக்கு சேவை செய்து வந்தவர்கள் ஆகும். தேவதாசிகள் என்பவர்கள் சமூகத்தில் பெரும் புகழ் மற்றும் மரியாதையுடன் காணப்பட்டவர்கள். கோவிலில் அர்ச்சகர்களுக்கு அடுத்த இடத்தில் வைத்து பார்க்கப்பட்டவர்கள் இவர்கள் என்றும் வரலாறு குறிப்புகள் மூலம் அறியப்படுகிறது. விண்மங்கலம் என்ற கிராமத்தின் நீர்த்தேக்கம் ஆண்டுதோறும் ஆழ்த்தப்பட்டு மாமரத்து பணிகளோ செய்து வரப்பட்டது. 48,000 பிள்ளை மற்றும் அவருடைய சகோதரியான மங்கையர்க்கரசி ஆகிய 2 தேவதாசிகள் ஏரி நீரில் மூழ்கியிருந்த நிலங்களை தங்களுடைய சொந்த செலவிலேயே மறு பயன்பாட்டிற்கு கொண்டு வந்துள்ளனர். அந்நாடு அல்லது அன்னநாடு என்ற இடத்திலும் அவர்களோ திருந்திகை நதியை மூடச் செய்து நீர்த்தேக்கத்தை தோண்டி ஆழப்படுத்தி கால்வாய் அமைத்து பின்பு நிலத்தையோ மீட்டெடுத்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் இத்தகைய முறை புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை சுப்பிரமணியர் கோவிலிலும் இருந்தது. இறுதியாக தெரிய வரும் புள்ளி விபரப்படி புதுக்கோட்டை சமஸ்தான நிர்வாகத்தால் அங்கீகரிக்கப்பட்ட 32 தேவதாசிகளோ பணியாற்றியுள்ளனர். ஆங்கிலேயரின் படையெடுப்பு சமூகத்தில் புனிதமாக கருதப்பட்டு வந்த இவர்கள் ஆங்கிலேய படையெடுப்பிற்கு பிறகுதான் களங்கப்படுத்தப்பட்டுள்ளனர் என்றும் கூறப்படுகிறது. சில அரசர்கள் மற்றும் சாம்ராஜ்யத்திலும் கூட கடவுள் திருப்பணிக்காக அர்ப்பணிக்கப்பட்ட இவர்கள் தனிப்பட்ட அரசர்கள் பெரும் நபர்களின் இச்சைக்காக இரையாக்கப்பட்டனர் என்றும் கூறப்படுகிறது.
ஜாதி பிரிவுகள் வர துவங்கிய காலகட்டத்தில் இவர்கள் இந்த காரணம் கொண்டும் கீழ் ஜாதி பிரிவில் சேர்க்கப்பட்டனர். மேலும் இவர்கள் காமத்திற்காக மட்டும் காணப்படுபவர் என்ற சாயமோ பூசப்பட்டது. கடவுளுக்கு இறைப்பணியாற்ற அர்ப்பணிக்கப்பட்ட இவர்கள் சிலரது இச்சை பசிக்கு இரையாகி இப்பொழுதும் இவர்களுடைய பெயரே சமூகத்தில் ஒரு அவச்சொல்லாக மாறிவிட்டது. 1883 தாசி குலத்தில் பிறந்து இளவயதிலேயே பொட்டு கட்டி விடப்பட்ட ராமாமிர்தம் அம்மையார் தன்னுடைய சொந்த அனுபவங்களை கொண்டு தேவதாசி ஒழிப்பை வலியுறுத்தி தாசிகள் மோசவலை என்ற நாவலை மிக சிரமத்துடன் 1936 வெளியிட்டார். இப்படிப்பட்ட அவமானகரமான சூழ்நிலையில் சிக்கிய பெண்களை மீட்கத்தான் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரும் டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டியும் சட்டப்பூர்வமாக முயற்சி செய்தனர். தேவதாசி முறையை பூண்டோடு ஒழித்து கட்ட சட்டம் இயற்ற வேண்டும் என்று அவர்களோ போராடினர். அப்பொழுது சட்டமன்றத்தில் உறுப்பினராக இருந்த சத்தியமூர்த்தி, தேவதாசி முறையை ஒழித்தால் தெய்வ குற்றமாகிவிடும், அவர்கள் சொர்க்கத்திற்கு செல்லும் பாக்கியத்தை இழந்து விடுவார்கள், மேலும் தெய்வ பணியில் ஈடுபடுபவர்களையே தேவதாசிகள் என்றார். ஆனால் அவருக்கு பதில் கொடுத்த முத்துலட்சுமி ரெட்டி அவர்கள், இதுவரை ஒரு குலத்தைச் சேர்ந்த பெண்கள் மட்டுமே இறைப்பணி ஆற்றினார்கள், இனி உங்கள் குலத்தைச் சேர்ந்த பெண்கள் இறைப்பணி ஆற்ற தேவதாசிகள் ஆகலாமே என்று கேட்டார். இவ்வாறுதான் மனிதர்களின் காம இச்சையால் கொச்சைப்படுத்தப்பட்ட தேவதாசிகளின் எதிர்காலமோ மரியாதை மிக்கதாக மாற்றப்பட்டது என்கிறது வரலாறு. தேவதாசிகளின் ஆரம்பமும் முடிவும் வறுமையோடு பிணைந்திருக்கிறது. கலைக்காக அர்ப்பணிக்கப்பட்ட பெண்களை உணர்வு மற்றும் உடல் ரீதியாக வன்கொடுமை செய்த தேவதாசி முறை எந்த வடிவத்திலும் நம்முடைய தலைமுறையை சேராமல் இருப்பதுதான் நலம். பெண்களின் வளர்ச்சியும் பாதுகாப்புமே நம்முடைய நாட்டின் வளர்ச்சி. மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்திதானே தீர வேண்டும். இளைஞர்களே, இப்பொழுது அறிந்து கொண்டீர்களா தேவதாசிகளின் மறைக்கப்பட்ட வரலாற்றை பற்றி? மேலும் இது போன்ற சில சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களுக்கு எங்களோட சேனலை subscribe பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸை எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. நன்றி நேயர்களே.